ஓம் முருகா. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜ். ஸோ முருகர் நம்மளுக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத முருகர் கார்டு வச்சு பார்க்கலாம். ஸோ பிக்க கார்டு தான். இன்ட்ரோ முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் கொடுக்குறேன். 3 பைல் இருக்கும். 3 பைலில் நீங்கள் எந்த பைல் சூஸ் பண்ணணுன்றதை கண்ணை மூடி அமைதியாயிட்டு முருகரை நினச்சி, அதாவது முருகர்கிட்ட கேளுங்க, முருகா எனக்கான ஒரு பைலை நீ கரெக்டாக காட்டுப்பா, ஸோ அதில் எனக்கான மெசேஜ் நீ கரெக்டாக கொடுத்துருப்ப அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக ஒரு பைல் வந்து உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும். ஸோ அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முருகர் டெக் வேணும், நீங்கள் டெய்லியும் வீட்டில் இருந்தே உங்களுக்கான முருகர் மெசேஜ் நீங்கள் உங்கள் கையால் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த முருகர் டெக் நம்ம க்ரியேட் பண்ணது முதல் முதலாக. இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணி இந்த டெக் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது, நீங்கள் தாராளமாக ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கான முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome share reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு இன்னைக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம்.
Okay, so pile number 1 அவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன? ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்கள் முதல்ல அம்மா அப்பாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ உங்களோட லைஃப்பில் அம்மா அப்பா கூட நீங்கள் இப்போ இல்லைனாலும் அம்மா அப்பா ஸ்தானத்தில் உங்களுடைய கணவரோ மனைவியோ இல்லை உங்களுடைய பிள்ளைகளோ யாராவது ஒருத்தர் கூட அம்மா அப்பா ஸ்தானத்தில் பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, அவங்கள வந்து கவனிச்சுக்கோங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் கண்டிப்பாக உங்களுடைய அம்மா அப்பாவையும் நீங்கள் கவனிச்சுக்கணும், கைவிடவே கூடாது. ஏன்னா என்னதான் வந்து முருகர் எல்லாருக்கும் கடவுளாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் அவருக்கே வந்து அம்மையப்பன் தான் முதல் கடவுள், அம்மையப்பன் தான் உயிர் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போது எனக்கே என்னோட அம்மா அப்பன் தான் முதல் அப்படின்னும் போது அப்போ உங்களுக்கும் அம்மா அப்பா தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் முருகர் கூட நான் கூட அப்படின்றாரு. சரிங்களா? ஸோ அதனால அம்மா அப்பாவை கைவிடாதீங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து செய்யுங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல அவங்க உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருந்தா கூட அதை நிறைவேற்றுறதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. அப்படி அது ரொம்ப பெருசு முடியலைன்னா கூட அதை நிறைவேற்ற முடியும் அப்படின்ற ஒரு பிம்பத்தையாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு காட்டுங்க. நிச்சயமா அவங்களுக்கு மனசு வந்து நிறைவாகும். அவங்கள கைவிடாதீங்க யாருக்காகவும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாரு. அப்படி நீங்க பண்ணீங்கன்னா உங்களை முருகர் எந்த சூழல்லையும் எந்த காலத்துலையும் எப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்துலையும் உங்களை கைவிடவே மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியும் கொடுக்குறாரு. ஸோ அதே மாதிரி குறிஞ்சி ஆண்டவரை வாழ்க்கையில ஒரு முறையாவது ஃபேமிலியோட போய் தரிசனம் பண்ணுங்க. அம்மா அப்பாவோட ஃபேமிலியோட போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான அந்த பெரிய அளவிலான வளர்ச்சி, பெரிய அளவிலான வெற்றி அது நிச்சயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த பூர்வீகம் சொத்து சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உங்க கைக்கு வரணும். அண்ட் வந்து அம்மா அப்பாவுக்கு நிறைய செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, ஸோ ஒரு பசுமையான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்கனாலும் நீங்கள் இந்த குறிஞ்சி ஆண்டவரை தரிசனம் பண்ணுங்க. ஒரு முறையாவது போகிற வரைக்கும் நீங்கள், அதாவது தரிசனம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கூட குறிஞ்சி ஆண்டவரை நினச்சி டெய்லி வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த மலை போல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக உங்களோட லைஃப் இருக்கும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. சரிங்களா? ஸோ பயல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் தந்த மெசேஜ் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, pile number 2. Okay, pile number 2 உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அதாவது போடுற ஏணியை வந்து வானத்தை நோக்கி போடணும், கூரை மேலே போடக்கூடாது அப்படின்னுவாங்க. சரிங்களா? அது ஏன்னா வானத்தை நோக்கி பெருசா யோசிச்சாதான் அது பாதியாவது நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய எண்ணங்களை மேற்கொள்ளுங்க. சும்மா குட்டி குட்டி விஷயத்துக்காக வந்து யோசிக்கிறது, ஃபீல் பண்றது, ஆசைப்படுறது, அதுக்காக ஓடுறது, இப்படி இல்லாம வாழ்க்கையில பெரிய விஷயங்களுக்காக ஆசைப்படுங்க, பெரிய லட்சியத்துக்காக ஆசைப்படுங்க, பெரிய நோக்கங்களுக்காக வந்து யோசிங்க. உங்களோட எண்ணங்கள் எப்பவுமே உயர்வானதா இருக்கணும், தாழ்வானதா இருக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் வந்து ஃபீல் பண்றது, சின்ன சின்ன விஷயத்தை பத்தி யோசிக்கிறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. சரிங்களா? அது இப்பன்னு இல்லை, எப்பவுமே உங்களுக்கு வந்து ஒரு நீங்க மிகப்பெரிய லைஃப்ல ஒரு பொசிஷன் போனாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பதவி ஒரு உயர்வுல போனாலும் சரி, உங்க லைஃப் வந்து ஒரு லக்ஸரியஸான லைஃப் ஸ்டைலாக மாறினாலும் சரி, அப்போவும் நீங்க உயர்வான எண்ணங்கள் மேலதான் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முருகர் மெசேஜ் தராரு. சரிங்களா? எந்த அளவுக்கு உங்க எண்ணங்கள் உயர்ந்துகிட்டே போகுதோ, உயர்வான எண்ணங்கள்ன்றது அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறது கூட உயர்வான, நல்லது செய்யணும்னு நினைக்கிறது கூட உயர்வான எண்ணங்கள், உதவி செய்யணும்னு நினைக்கிறதும் உயர்வான எண்ணம், எப்பேற்பட்ட சூழலையும் உண்மையை பேசணும், நேர்மையா இருக்கணும்ன்றதும் உயர்வான எண்ணம். சரிங்களா? இந்த உயர்வான எண்ணம் நீங்க எந்த சூழல்ல போனாலும், எந்த ஒரு நிலைமைக்கு போனாலும் வாழ்க்கையில இந்த எண்ணங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த அதாவது மலையே அடைஞ்சாலும் அப்படின்றாரு. சரிங்களா? நான் உச்சிக்கு போயிட்டேன், எனக்கு என்கிட்ட எல்லாமே இருக்கு, பேரு, பதவி, புகழ் எல்லாமே இருக்கு, பவர் இருக்கு. ஸோ அதனால வந்து நான் மற்றவங்களுக்கு செய்யணுமா என்ன அப்படின்ற மாதிரி சில பேருக்கு அந்த மாறும் இல்லையா? ஸோ அது மாதிரி மாறக்கூடாது. அது எந்த சூழல்ல கூட உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடாது அப்படின்றதும் சுட்டி காட்டுறாரு அவர். லைக் நீங்க இப்போ அப்படி இல்லைனாலும் பட் அது சொல்றாருன்னா ஒரு ரீசன் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எப்பேற்பட்ட பொசிஷன் போனாலும் கண்டிப்பா அந்த எண்ணங்கள், உயர்வான எண்ணங்கள் நீங்க வளர்த்துக்கிட்டே இருக்கணும். உங்க எண்ணம் உயர்ந்துகிட்டே இருக்கணும். நீங்க எந்த அளவுக்கு உயர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க எண்ணங்களும் உயர்வா இருக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாருன்னா அப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு உயர்வு கிடைக்கும்னு அர்த்தம். சரிங்களா?
ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய சோதனையை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சோதனையெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாலும் முருகர் உங்களை வந்து கைவிடவே மாட்டார். கண்டிப்பாக அந்த சோதனையெல்லாம் சாதனையாக தான் மாறும், அது உங்களுக்கு வெற்றியாக மாறும், வெற்றி மாலையாக மாறும் அப்படின்ற ஒரு மெசேஜ் சொல்கிறாரு. ஸோ முடிஞ்சால் பழமுதிர்ச்சோலை முருகர், அறுபடை வீடு பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மதுரையில் இருக்க பக்கத்துலேயே நீங்கள் இருக்கீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் போங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட் எப்பயாவது போயிட்டு ஒரு முறையாவது ஃபேமிலியோடு போயிட்டு பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பும் வந்து ஒரு சோலை வனம் மாதிரி ரொம்ப அழகான ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், அமைச்சு கொடுப்பேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்லோகன் மந்திரத்தை எப்பவுமே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே மனசுல உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. முருகர் கோயிலுக்கு போனாலும் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு முருகரை தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ முருகர் உங்களோட இருந்து எல்லா விதமான ஒரு சப்போர்ட்டையும் கொடுப்பாரு அப்படின்றது முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு முருகர் கொடுத்த மெசேஜ் பார்த்தீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, பைல் நம்பர் 3 உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன? ஓகே, பைல் நம்பர் 3 கொஞ்சம் வருத்தமாக இருக்கீங்க போல. உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க உங்களோட இல்லை, அவங்களோட நீங்கள் பேசலை, அவங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, இல்லை பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு மனசுக்கு ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறீங்க. ஓகே, ஸோ முருகருக்கு அதெல்லாம் தெரியாமல் இருக்குமா? முருகர் என்னன்னா கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க உங்களோட வந்து சேருவாங்க. சரிங்களா? இப்போ பிரிஞ்சு இருக்கீங்க, ஒரு பிரிவில் இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு தூரத்தில் இருக்கீங்க, தூரம் அதாவது மன அளவில் தூரம், இல்லை வந்து உடல் ரீதியாக தூரம், சரிங்களா, இட ரீதியாக தூரம், அந்த மாதிரி ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு விதமான டிஸ்டன்ஸில் இருக்கிறீங்க, பிரேக்கப்பில் இருக்கிறீங்கன்னா ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு அவங்கள வந்து அந்த அளவுக்கு ஒரு அவங்க மேலே ஒரு அதீத அன்பு இருக்குது அப்படின்னா அந்த அன்புக்குரியவங்க நிச்சயமாக உங்களை வந்து சேர்ந்தே சேர்ந்தே தீருவாங்க, சேருவாங்க.
இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு நீங்க எடை போட வேணாம், நிச்சயமா சேருவாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்க வந்து சேர்றதுக்கான தகுதியான நபரா நீங்க உங்களை மாத்திக்கணும் அப்படின்றாங்க. நீங்க யோசிச்சீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒரு மிஸ்டேக் இருந்திருக்கும், அதனால கூட அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம், இல்லை பிரிஞ்சு போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கலாம், இல்லை இந்த விரிசல் விழறதுக்கான ஒரு சூழல் கூட உருவாகிருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த விஷயத்த மாத்திக்கோங்க. அப்ப அந்த நபர் வேணும்னா அப்ப அவங்களுக்கு தகுதியா, ஓகே, அவங்க உங்க லைஃப்ல இருக்கிறதுக்கு தகுதியானா அவங்களுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை மாத்திக்கணும். அதை நீங்க அது ஸோ அப்புறம் மாத்திக்கும் போது அவங்களுக்கு நீங்க டிசர்விங்கான ஒரு பர்சனா நீங்க மாறிடுவீங்க. அதை தான் இங்க முருகர் சொல்றாரு. அவங்களுக்கு தகுதியான ஒரு நபரா நீங்க மாறுங்க, கண்டிப்பா உங்க அன்புக்குரியவர்கள் உங்களோட வந்து சேருவாங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு மன அமைதி, மன நிம்மதி. அது மட்டும் இல்லாம இதை சார்ந்து மற்ற விஷயங்களை கோட்டை விடக்கூடாது இல்லையா? தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பர்சனல் லைஃபா இருக்கட்டும், பண ரீதியான லைஃபா இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் கோட்டை விடக்கூடாது. ஸோ அப்போ அதற்கு ஒரு மன தைரியம், ஒரு மன அமைதி வேணும் இல்லையா? அந்த அமைதி கிடைக்க நீங்க என்ன பண்ணணும்னா வடபழனி முருகரை, வடபழனி செந்தில் ஆண்டவரை தொடர்ந்து வழிபடணும். சரிங்களா? நீங்க பக்கத்துல இருக்கிறீங்க, சென்னையில தான் இருக்கிறீங்க, பக்கத்துல தான் இருக்கிறீங்க, சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறீங்கன்னா வாரத்துல ஒரு முறையாவது இல்லை மாசத்துல ஒரு முறையாவது வடபழனி கோவிலுக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணுங்க. அங்க முருகரை தரிசனம் பண்றது மட்டும் இல்லாம அங்க வந்து நீங்க முருகரை தியானம் பண்ணணும். முருகரை நினைச்சு அங்க தியானம் பண்ணணும். சரிங்களா? சித்தர் பீடம் கூட இருக்கு, தியான மடம் இருக்கு, அங்க கூட உட்காந்து தியானம் பண்ணலாம். அப்படி போக முடியாதவங்க, தூரத்துல இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே இல்லை உங்க பக்கத்துல இருக்க கோவில் போயிட்டு கூட அங்க உட்காந்து வடபழனி செந்தில் ஆண்டவரை நினைச்சு நீங்க தியானம் பண்ணுங்க. இந்த தியானம் தான் மெயின். இதை நீங்க பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு விரக்தி இருக்கு இல்லையா, பிடிச்சவங்க கூட இல்லையே, டிஸ்டன்ஸ்ல இருக்காங்கன்னு. ஸோ அதனால மற்ற விஷயத்துல ஸ்பாயில் ஆகாம மற்ற விஷயங்கள்ல நீங்க கோட்டை விடாம அந்த தியானம் உங்களை காப்பாற்றும். உங்க மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும். ஸோ முருகரும் அந்த தியானத்துல உங்களோட கனெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதை மட்டும் ரெகுலரா ஃபாலோ பண்ண சொல்றாரு. அதே மாதிரி உங்களுடைய அன்புக்குரியவங்க நிச்சயமா உங்ககிட்ட வந்து சேருவாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ பைல் நம்பர் 3, இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ நேயர்களே, நம்ம இன்னைக்கு வந்து பைல் செலெக்ஷன் படி 3 பைலுக்குமான முருகர் தரக்கூடிய மெசேஜ் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி முருகருடைய அருளை பெறுங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த மெசேஜை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. சரிங்களா? ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் முருகா. நன்றி.